கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இவைகள் நடந்த பின்பு வீட்டுக்காரியாகிய அந்த ஸ்திரீயின் மகன் வியாதியில் விழுந்தான். அவனுடைய சுவாசம் போகும் மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது. அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினத்திலே நம்முடைய சிந்தனையில வெகு அழகான பகுதி, கடவுளுடைய மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மேன்மைகளை கண்ட அந்த பெண்மணி வற்றாத வாழ்வை பெற்றவள், செழுமையின் இலக்கணமாய் வாழ்ந்தவள், அற்புதத்தின் அடையாளமாய் காணப்பட்டாள் என்று சொல்லி நாம் தியானித்தோம். ஆனால் இன்று பார்க்கிற இந்த காரியம் பாருங்கள், இவைகள் நடந்த பின்பு அந்த குடும்பத்திலே தாசனாகிய எலியா ஆண்டவருடைய நாமத்தினாலே அற்புதம் செய்தவைக்கு பின்பதாக நடைபெற்ற காரியம் என்ன காரியம்? அவளுக்கு இருக்கிற மகன் வியாதியிலே விழுந்தான். மூச்சு நின்று போகும் மட்டுமாக அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது, அதிகரித்து கொண்டே இருந்தது. ட்ரையல் அண்ட் விட்னஸ், சோதனையும் சான்றும், அதைத்தான் இந்த பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. நன்மையான காரியங்களை பெற்ற பொழுது மகிழ்ச்சி, நன்மையான காரியங்களிலே வாழ்வு அடைந்த பொழுது ஒரு பெரிய உற்சாகம். ஆனால் அது முடிந்ததும் ஒரு சோதனை ஏற்படும் பொழுது அந்த சோதனையை எப்படி சகிப்பது, எப்படி மேற்கொள்வது, எப்படி வெற்றி காண்பது என்று சொல்லுகிற கலக்க நிலை. பாருங்கள், இங்கே அடுத்த வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது அவள் எலியாவை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன? என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவும் என்னிடத்தில் வந்தீரோ என்றார். மறைக்கப்பட்ட வாழ்வு, வெற்றியின் சின்னமான வாழ்வு மாறி அக்கிரமம் நினைவு கூறப்படுகிறபடியினாலே மகன் வியாதியிலே விழுந்தான். இந்த அக்கிரமத்தை நினைக்க பண்ண என்னிடத்துல வந்தீரோ, நன்மை செய்தீரே, ஏன் எனக்கு இது என்று சொல்லி கலங்குகிறாள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் நன்மையான காரியங்களை கடவுளிடத்தை பெற்று கடவுளுடைய நடத்துதலை மேன்மைகளை அனுபவிக்கிற நாம் ஒரு சிறிய இடரல், சிறிய தடங்கள், சிறிய சோதனை, சிறிய இயலாமை, சிறிய வியாதி வந்துவிட்டது என்று சொன்னால் கலங்கி உடைந்து போகிற மக்களாய் காணப்படுவார். இதுதான் இங்கு இந்த சாரிபாத் பெண்ணுக்கும் ஏற்பட்டது.
வறுமையிலே வாழ்ந்த எங்களுக்கு ஒரு அற்புதமான காரியத்தை ஆண்டவர் செய்தாரே, ஆனால் ஏன் எங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்று சொல்லி அங்கு கலங்குகிற சூழலை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நடைபெறுகிற நிகழ்ச்சி என்ன? தேவனுடைய மனுஷன் அவருடைய குமாரனை சுமந்து கொண்டு மேலறைக்கு சென்று அவன் மேல் விழுந்து அவனுக்கு அவனுக்கு ஜீவனை கொடுக்கிறான். ஜீவனை கொடுக்கிறான். அவள் சொல்லுகிறாள் வேறொரு இடத்துல, எங்களிடத்துல இருப்பது இதுதான் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் கூறுகிறேன் என்று சொல்லி அவள் சொல்லுகிறதை பன்னிரெண்டாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இங்கு ஜீவன் அற்று போய் விடுமோ என்று கலங்கின குமாரனுக்கு ஜீவனை கடவுள் கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரியவர்களே, வியாதியின் தன்மையை மாற்றுவதற்காக எடுத்துக்கொண்ட place of trust where the Elijah has taken the son. நம்பிக்கையின் இடத்திற்கு எலியா குமாரனை சுமந்து சென்றான். அவன் நம்பிக்கையோடு அங்கு ஜெபித்தான். The place of prayer. அவன் நம்பிக்கையோடு அவன் ஜெபித்தான். Prayer of trust. நம்பிக்கையின் ஜெபம் அங்கே வெற்றியை தருகிறது. பிளேஸ் ஆஃப் ட்ரஸ்ட் அங்கே அவனுக்கு ஜீவனை தருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. விளைவு என்ன? வாழ்க்கை மாற்றம். அவனுக்கு ஜீவன் கிடைக்கிறது. பாருங்கள், இருபத்தி ஓராவது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். அந்த பிள்ளையின் மூன்று தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்மா இவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இருபத்தி இரண்டாவது வசனத்துல அற்புதமாய் சாட்சி கொடுக்கிறார்கள். இருபத்தி நான்காவது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் வார்த்தை கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்போது அறிந்திருக்கிறேன். சாட்சி கொடுக்கிறாள், சாட்சி கொடுக்கிறாள். அன்புக்குரியவர்களே, சோதனை வரும் பொழுது அந்த சோதனையை இறை பலத்துல மேற்கொள்வோம் என்று சொன்னால் இறைவனை குறித்து சாட்சி கொடுக்க முடியும். ஆண்டவர் சாட்சி கொடுக்க அழைத்திருக்கிறார், சோதனையை மேற்கொள்ள அழைத்திருக்கிறார். புரிந்து கொள்ளுவோம், செயல்படுவோம், கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சோதனையை மேற்கொள்ள திராணியை தருகிறவர், உம்மை குறித்து சாட்சி கொடுக்க எங்களை பலப்படுத்தும் சுவாமி. இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.